மீண்டும் ஆட்டத்தை ஆரம்பித்த எடப்பாடி, அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பிலே பிரச்சாரத்தை தொடங்கி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட தொகுதிகளுக்கு பிரச்சாரத்தையும் முடித்து வந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கடந்த அதாவது கடந்த மாதங்களிலே கரூர் கூட்ட நெரிசலிலே நாற்பத்தி ஒரு பேர் மறைஞ்சாங்க. அந்த மரணம் என்பது அனைத்து அரசியல் கட்சிகளையும் உலுக்கி இருந்தது. அதே போல விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாகவும் வந்திருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தை தற்காலிகமாக முடக்கிவிட்டார். மறுபடியும் தன்னுடைய வேலையை ஆரம்பித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி தற்போது தகவல் என்பது அதிமுகவின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. அதாவது மறுபடியும் ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறாராம் எடப்பாடி பழனிசாமி. கரூர் மாவட்டத்தில் நடந்த கூட்ட நெரிசல் சோகத்தை தொடர்ந்து நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த நிலையிலே எடப்பாடி பழனிசாமி தனது மக்கள் சந்திப்பு பயணத்தை நிறுத்தி வைத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது மீண்டும் தனது பயணத்தை தொடங்கப் போகிறார் என்ற தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரிலே ஜூலை மாதம் கோவையில் தொடங்கப்பட்ட எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் இதுவரை நூத்தி எழுபத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளை நமது எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். தனது பிரச்சார கூட்டங்களில் திமுக அரசை கடுமையாக சாடி பேசி வரும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பாக சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, பணவீக்கம், ஊழல், வாரிசு அரசியல் மற்றும் தொழில்நுட்ப தொழில் தேக்கம் போன்ற பிரச்சனைகளை முன்னிலைப்படுத்தி வருகிறார். தனது அடுத்த கட்ட பிரச்சாரத்தில் மக்களின் வாழ்க்கை நிலை நிலை நிலைமைகள், அடிப்படை வசதிகள் மற்றும் பொது பாதுகாப்பு ஆகியவை குறித்து எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டக்கூடும் என்று தெரியும். கூடவே திமுக அரசை சாடுவதையும் அவர் தொடரக்கூடும் அப்படின்னு. திருவள்ளூர், செங்கல்பட்டு, சென்னை, ஈரோடு மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் உள்ள மீதமுள்ள தொகுதிகளில் ஒரு நாளைக்கு இரண்டு என்ற விதத்தில் அவர் நிறைவு செய்ய இலக்குகளை நிர்ணயம் செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரம் என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்க ஆரம்பிக்கும். அதாவது திமுக ஆளும் திமுக என்னென்ன பிரச்சனைகளை செய்து கொண்டிருக்கிறது, அதே போல திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு தமிழக மக்களுடைய நிலைமை என்பது எப்படி இருக்கிறது, தினம் தினம் பெண்கள் படக்கூடிய பாடு என்பது எப்படி இருக்கிறது, பிரச்சனைகள் என்பது எப்படி இருக்கிறது, அனைத்தையுமே மக்கள் மத்தியிலே எடுத்துரைக்கக்கூடிய நபராக எடப்பாடி பழனிசாமி இருந்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இந்த பிரச்சாரத்திற்கு நமது மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஆதரவுகள் என்பது இருந்தது அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் சொல்ல முடியும். இந்த பிரச்சாரத்தை பார்த்துதான் திமுக ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிக்கொண்டு அவங்க அவங்களுடைய உறுப்பினர் சேர்க்கை மேல் நடத்த ஆரம்பிச்சாங்க. அதே போல பிரேமலதாவும் பாத்தீங்க அப்படின்னா அவர் அவருக்குரிய பிரச்சாரத்தையும் தொடங்க ஆரம்பி இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தற்காலிகமாக நின்று போன அந்த பிரச்சாரம் என்பது மறுபடியும் எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிக்க இருக்கிறார். அதுவும் மக்களை தேடி பயணம் என்பது எடப்பாடி பழனிசாமி மிக விரைவாகவே அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்க்க இருந்து இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாகவே அதற்குரிய வேலைப்பாடுகள் எல்லாம் முடித்துவிட்டு மக்களை தேடி நேரடியாகவே தொகுதி தொகுதியாக பயணம் செய்ய இருப்பதாகவும், அதே போல ஒரு நாளைக்கு இரண்டு தொகுதிகள் என பயணம் செய்ய இருப்பதாகவும் செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் அதிமுகவிற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.